ஆதிசக்திகளின் அருளை அள்ளித்தரும் அற்புதமான ஆடி மாதம். ஆடி பாடி அம்மன் சாமிகளை கொண்டாடும் அற்புதமான மாதம்.
அம்மன் கோயில் கும்பம் இங்கே.
உங்கள் ஜோதி தொலைக்காட்சியில் ஆடி மாத சிறப்பு நேரலை காட்சிகள்.
அண்ணாத்தா உன்னை காணாத்தா.
ஜூலை 20 செவ்வாய் தோஷங்கள் தீர்க்கும் ஆடி கிருத்திகை வழிபாடு.
அம்மன் கோயில் வாசலிலே.
ஜூலை 24 முன்னேற்றங்கள் தரும் முன்னோர் வழிபாடு, ஆடி அமாவாசை தினம். ஜூலை 28 நாகதோஷம் தீர்க்கும் நாக சதுர்த்தி மற்றும் ஆடிப்பூரம்.
தாய மதிப்போம், தாய் பேர துதிப்போம், தங்க தாய் புகழ பாடும் இந்த பாட்டு.
ஜூலை 29 அனைத்து வரங்களையும் அள்ளித்தரும் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி வழிபாடு.
கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. அம்மா.
ஆகஸ்ட் 3 சுபமங்களங்களை பெருக்கும் ஆடிப்பெருக்கு.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா.
ஆகஸ்ட் 7 முப்பெரும் தேவிகளின் அருள் கிடைக்கும் ஆடித்தபசு.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
ஆகஸ்ட் 8 மாங்கல்யம் காத்து மாதனம் பெருக்கும் வரலட்சுமி விரதம்.
ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா.
மற்றும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு என மாதம் முழுவதும் உங்கள் ஊரில் உள்ள அம்மன் ஆலய திருவிழாக்கள் அனைத்தும்
விளக்கு நல்லா விளக்கி வச்சு வெள்ளிக்கிழமை ஏத்தி வச்சு பல்லையமும் போட்டு வச்சா மாறி இறங்குவா.
உங்கள் ஜோதி தொலைக்காட்சியின் சிறப்பான நேரலை ஒளிபரப்பில் கண்டு மகிழுங்கள்.
பூவால் கரகம் எடுத்து ஆடி வருவோம்.